கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ரோமருக்கு எழுதின கடிதம் 8ஆம் அதிகாரம் 36வது வசனம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ. ஒரு பெரிய பட்டியலை இங்கு இந்த கடிதம் எழுதியவர் நமக்கு தருகிறார். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? Who can separate us from the love of God? இறை அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? இறை அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் வேறு யாரும் அல்ல. நம்முடைய சுய இச்சை நம்மை ஆண்டு கொண்டால் நாம் பிரிக்கப்பட்டவர்களாய் மாறிவிடுவோம். ஏனென்று சொன்னால் இறைவனுடைய அன்பு என்பது it is absolute. அதிலே கரை திரை இல்லை. இறைவன் ஒரு முழுமையான தன்மையோடு கூட நம்மை நேசிக்கிறவராக, நம்முடைய குறைகளை அல்லது நம்முடைய கரைகளை மாற்றுவதற்காய் நேசிக்கிறவராய் காணப்படுகிறார். என் ஆண்டவர் என்னை பரிபூர்ணப்படுத்துவதற்காய் அவர் என்னை நேசிக்கும் பொழுது, என் ஆண்டவருடைய திட்டங்களுக்கு நேராய் என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பொழுது வெற்றியான வாழ்க்கை உண்டு. ஏனென்று சொன்னால் God has a purpose in every individual life. ஒவ்வொரு தனிநபருடைய வாழ்க்கையை குறித்தும் இறைவனுக்கு அக்கறை உண்டு. அந்த அக்கறையின் விளைவுதான் அவர் நிறை நன்மைகளை தருகிறவராய் காணப்படுகிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் 34:7 கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறக்கி அவர்களை விடுவிக்கிறார். இறைவன் தன்னை நேசிக்கிற, தனக்கு பயப்படுகிற மக்களை பாதுகாப்பதற்காக ஒவ்வொரு மக்களோடும் ஒரு தூதனை நிலைப்படுத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். He secures us. அன்புக்குரிய விசுவாசியே, இந்த உலக வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு நஷ்டம், ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு பிரச்சனை என்னை ஆண்டவரை விட்டு பிரித்து விடுமோ என்ற கலக்கம் இருக்கிறதா? கவலைப்பட வேண்டாம். ஆண்டவரிடத்தில் பற்றுதலாய் இருங்கள், ஆண்டவரை நம்புங்கள். அவருடைய தூதன் பாளையம் இறக்கி நம்மை விடுவிக்கிற தேவனாக இருந்து வெற்றியை தருவார். Nothing can separate us from God. புரிந்து கொள்வோம், அர்ப்பணிப்போம், கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்மிடத்துல இருக்கிற அன்பை விட்டு உலக காரியங்கள் எதுவும் எங்களை பிரிக்க முடியாது என்று அறிந்திருக்கிறோம். எங்களை சூழ நீர் பாளையம் இறக்கி இருக்கிறீர். எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தூதனை காவல் வைத்திருக்கிறீர். அந்த பாதுகாப்புக்காய் நன்றி செலுத்துகிறோம் சாமி. உமக்கு பயந்த பிள்ளைகளாக, உம்முடைய அன்பிலே திளைக்கிற பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.